ஒரு மூணாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தோன்றிய மெய்ஞானி. அந்த மெய்ஞானி யார் தெரியுமா? திருமூலர். ஒரு உணர்வின் மூலத்தை அவர் அறிஞ்சதுனால, ஒரு அணுவினுடைய மூலத்தை அறிஞ்சதுனால அவருக்கு பின்னாடி வந்தவங்க திருமூலர்னு சொல்லி பேர் வச்சாங்க. அந்த திருமூலர் தான் என்ன பண்றாருன்னா, ஆக தன்னுடைய தவத்தினுடைய வலிமையால இந்த கோள்கள்லாம் எப்படி உருவாகுது, ஆக இந்த பிரபஞ்சம் எப்படி உருவாயிருக்கு அப்படிங்கிறது தன்னுடைய தவத்தினுடைய வலிமையால அவர் அறிகிறார். சோ பூமியினுடைய மைய பகுதியை தன்னுடைய தவத்தினால உணர்ந்து என்ன பண்றார், அந்த இடத்துல போய் உட்கார்ந்து ஒரு ஆலயத்தை உருவாக்கணும் அப்படிங்கிற அந்த நிலையில அவர் அங்க உருவாக்குறாரு, ஒரு சிலையை உருவாக்குறாரு. அந்த சிலை பார்த்தோம்னா எல்லா கோவிலும் பார்த்தோம்னா லிங்க வடிவுல தான் சிலை இருக்கும், சிவபெருமான் இருப்பாங்க. ஆனா அந்த கோவில்ல மட்டும் அவர் எப்படி பா கொடுக்குறாரு, சிவன் நடனமாடுவது போல ஒரு சிலையை உருவாக்குறாரு. சோ அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு பார்த்தோம்னா பிரபஞ்சத்துல காற்று மண்டலத்துல தில்லை நடராஜா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தில்லைன்னா ஒரு எல்லை அப்படிங்கிறது அர்த்தம். இந்த பிரபஞ்சத்துல பார்த்தோம்னா பூமி இங்க நிக்குமா? நின்னோம்னா நாம வாழ முடியுமா? நாம வாழ முடியாது. பூமி ஓடிக்கிட்டே இருக்குது, அது நிக்காமல் ஓடிக்கிட்டே இருக்கிறது தான் இந்த பிரபஞ்சத்துல தில்லையாக எல்லையாக இருக்குது நம்முடைய பூமி. இந்த பூமி நிற்காமல் நடந்து கொண்டே ஓடிக்கொண்டே இருக்குது. அதான் தில்லை நடராஜா, அம்பலத்தை ஆண்டவா. இந்த பூமிக்குள்ள இந்த உடம்பு ஒரு அம்பலமா இருக்கு. இந்த அம்பலத்தை ஆண்டு கொண்டிருக்கிறது நம்முடைய உயிர் தான் அப்படிங்கிறது தான் திருமூலர் சொல்றாரு.